ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஆதார், ஓகேவா? ஸோ ஆதார் கட்டாயம் அப்படிங்கிற இப்போ ஒரு இஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா பெருசாக போயிட்டுருக்குது. சார் அது உண்மையாக பொய்யா? ஆதார் கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாமே, அதுக்கு லாஸ்ட் டேட் வேறு கொடுத்துட்டாங்களாமே, ஓகேவா? அதுக்கு மேலே அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஏகப்பட்ட மெசேஜ் பண்ணிட்டீங்க, ஓகேவா? ஸோ உங்களால் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை நான் ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன், ரைட்டா? சரி, இப்போ அந்த நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்ததில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விசாரிச்சிட்டாங்க, நானும் விசாரிச்சிட்டேன். ஸோ இதனுடைய அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா என்கொயரி பண்ணதன் அடிப்படையில் நாம் இந்த ஆதார் மேட்டரை பற்றி ஒரு ஃபைனல் கன்க்ளூஷனுக்கு வந்திருக்கோம், ஓகேவா? ஸோ அதை பற்றி நான் இந்த வீடியோவில் நான் போடுறேன். ஸோ இதனுடைய கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா இதே வீடியோவிலேயே அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடி பிளானு, ஓகேவா? இப்போ Annual planner விட்டாங்க. ஸோ அதை பற்றி நான் என்ன பண்ண போகிறேன், பேச போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்த்துருங்க, ஓகேவா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க அத்தனை பேருக்கும், ஓகேவா, இப்போ ஆதார் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இணைச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அது வந்து உண்மை தான், ஓகேவா? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் எல்லாமே என்ன பண்ணிடுங்க, நாளைக்கு காலையிலேயே போய் இணைக்காதவங்க எல்லாமே என்ன பண்ணிடுங்க, ப்ரௌசிங் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா போய் இதை வந்து இணைச்சிருங்க, ரைட்டா? ஓகே, ஸோ ஆதார் கார்டை கொண்டு போய் அந்த டிஎன்பிஎஸ்சி ஓடிஆர், ஓகேவா? ஓடிஆர், ஓகேவா? One time registration, okay, one time registration சொல்லி நம்ம ஒன்று பண்ணியிருப்போம், ரைட்டா? ஆல்ரெடி நம்மளுடைய சர்டிஃபிகேட் வந்து 10th 12th டிகிரியா என்னென்ன முடிச்சிருக்கிறோம், கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே கொண்டு போய் கொடுத்து நம்மளுடைய ஃபுல் டீட்டெயில்ஸுமே வந்து என்ன பண்ணியிருப்போம், இதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்போம், ரைட்டா? ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் அது பேர். இது வந்து 5 வருஷத்துக்கு செல்லுபடியாகும். ஸோ இந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பண்ணியிருப்போம். அப்படி இல்லைன்னா யார் இப்போ வந்து பண்ணாதவங்க, நியூ ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணாத இருப்பீங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌசிங் சென்டரில் நேராக போய் ஓடிஆர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா போகலேயே வந்து பார்த்திங்கன்னா 10th mark sheet, 12th mark sheet, degree படிச்சிருந்தீங்கன்னா degree mark sheet, ஓகேவா? அதேமாதிரி அந்த ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டு, அதேமாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ரைட்டா? அதேமாதிரி ஆதார் அட்டை, ஓகேவா? ஸோ ஆதார் கார்டு, இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுங்க, நீங்கள் கொண்டு போயிருங்க, ஓகேவா? ஸோ கொண்டு போனீங்கன்னா அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் என்ன பண்ணிட்டு வந்துடலாம். புதுசாக பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டு எடுத்துகிட்டே போயிருங்க. ஸோ அவங்களே என்ன பண்ணிடுவாங்க, பிரச்சனையே இல்லை, டக்குன்னு என்ன பண்ணிடுவாங்க, எல்லாமே அடித்து கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசாக பண்ணுறவங்களுக்குலாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் போய் நாளைக்கே வந்து இந்த ஓடிஆர் வந்து பண்ணிட்டு வந்துருங்க. இந்த ஓடிஆர் வச்சு தான் நீங்கள் இனிமேல் அப்ளை பண்ண முடியும், ரைட்டா? இனிமேல் எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ண முடியும், ரைட்டா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ புது ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக நீங்கள் போய் இப்போ போய் என்ன பண்ணிட்டு வந்துடலாம், ஜாயின் பண்ணிட்டு வந்துடலாம், ஒன்றும் பண்ண பிரச்சனை கிடையாது. சரி, இப்போ ஆல்ரெடி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஓடிஆர் பண்ணிட்டேன் சார், ரைட்டா? ஆல்ரெடி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன் சார், பட் அதில் வந்து ஆதார் இல்லை, ஆதார் நான் வந்து இணைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கே போய் என்ன பண்ணிடணும் அப்படின்னா இந்த ஆதாரை கொண்டு போய் அங்கே கனெக்ட் பண்ணிட்டு வந்துடணும், ரைட்டா? அந்த ஆதார் எண்ணை என்ன பண்ணிட்டு வந்துடணும், நீங்கள் போய் கட்டாயமாக நீங்கள் போய் ஆட் பண்ணிட்டு வந்துடணும். ரைட்டா? அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஆதார் எண்ணை சேர்த்து தாங்க ஆகணும். ஓகேவா? அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கவர்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா கவுண்டிங்கில் கொண்டு வந்தாச்சு. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஆதார் எண்ணை கட்டாயம். ரைட்டா? அதனால் நீங்கள் இதில் ஆட் பண்ணி தான் ஆகணும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் யார்கிட்டையும் போய் விசாரிக்க வேணாம். அது உண்மையா சார், பொய்யா சார், உண்மையான தகவலா பொய்யான தகவலா, இதெல்லாம் வேணாம். ரைட்டா? உண்மை தான் அது. போய் என்ன பண்ணிடுங்க, நாளை காலையிலே போய் இந்த ஆதார் என்ன பண்ணிடுங்க, ஆட் பண்ணிட்டு வந்துடுங்க. ரைட்டா? ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்க, ஓடிஆர் ரெஜிஸ்டர் பண்ணவங்க அந்த ஓடிஆரையும் இந்த ஆதார் அட்டையும் எடுத்துகிட்டு போயிருங்க. அவன் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவான். ரைட்டா? சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சார் இதில் கடைசி தேதி என்ன, டிசம்பர் 1 கடைசி தேதியா சார்? அது என்னது சார், டிசம்பர் 31, டிசம்பர் 31 வந்து பார்த்திங்கன்னா கடைசி தேதின்னு சொல்கிறாங்க சார். அது உண்மையா சார் அப்படின்னா அது முற்றிலும் பொய். ரைட்டா? அது முழுமையான பொய். ரைட்டா? நாங்கள் விசாரித்து வரலாம், போய் விசாரிச்சாச்சு, அஃபீஷியல் நோட்ஸையும் பார்த்தாச்சு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட்டை பற்றி எதுவுமே அனௌன்ஸ் பண்ண கிடையாது. அதேமாதிரி எல்லாம் ப்ரௌசிங் சென்டர்லேருந்து எல்லா சைட்லையுமே எல்லாம் விசாரிச்சாச்சு. நான் மட்டும் கிடையாது, ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, அதை விசாரிச்சிட்டாங்க. எல்லா தகவலும் ஒரே மாதிரியே தான் இருக்குது. லாஸ்ட் டேட் கிடையாது. ஓகேவா? இந்த டேட்டு மட்டும் தப்பு. ரைட்டா? ஆனால் ஆதார் வந்து எல்லாருமே பண்ணி ஆகணும். அதை வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரைட்டா? அது ப்ரௌசிங் சென்டர்லேயும் சொல்லிட்டாங்க. ஸோ டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிறாங்க சார். ஓகேவா? அதனால் ஆதார் வந்து கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அது உண்மை தான். பட்டு டேட்டு ஃபிக்ஸ்டு வந்து பார்த்திங்கன்னா தப்பு. ஃபைனல் டேட்டுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரைட்டா? ஃபைனல் டேட்டுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. ரைட்டா? அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த ஃபைனல் டேட் டிசம்பர் 31 அப்படிங்கிற பிரச்சனையை வந்து நீங்கள் பெருசாக மனசில் வச்சுக்காதீங்க. ஸோ அந்தமாரி ஃபிக்ஸ்டு டேட்லாம் எதுவுமே அவங்க கொடுக்க கிடையாது. ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வதந்தி, ரூமர், எக்ஸ்ட்ரா இவங்க பிட்டை போட்டாங்க அதில். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸு? சரி, ஓகே, அது நம்மளுக்கு தேவையில்ல, அதை விட்டுருங்க. ஓகேவா? அப்போ நம்ம ஆதார் போய் கட்டாயமாக நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம். அந்த கடைசி டேட்டை வந்து நம்ம மைண்ட்லேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். ரைட்டா? சரி, அதுக்கடுத்து அந்த ஆதாரில் அவங்க என்ன இணைப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த நேமை இணைக்கிறாங்க. ரைட்டா? இந்த ஆதாரில் இருக்கிற மாதிரி அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன்லேயும் என்னது இருக்கணும். ரைட்டா? அதை வந்து இணைக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆதார் எண், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த நம்பரை அப்படியே பார்த்து அடிச்சுக்குவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து ஆதாரில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபோன் நம்பரை இணைச்சிருப்பீங்க. ரைட்டா? உங்கள் அப்பா நம்பரை இணைச்சிருப்பீங்க, அல்லது உங்கள் நம்பரை கூட இணைச்சிருப்பீங்க. ஓகேவா? முன்னே வந்தவங்களாக இருந்தால் உங்கள் அப்பா நம்பரை யாரோ ஒரு நம்பரை இணைச்சிருப்பீங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக எடுத்தவங்களா இருந்தால் கண்டிப்பாக அவங்கவுங்க ஃபோன் வச்சுருப்போம். ரைட்டா? அவங்கவுங்க ஃபோன்லாம் வச்சுருக்குறோம். நம்ம ரீசார்ஜ் மட்டும் தானே பண்ணுறதில்ல, ஃபோன்லாம் வச்சுருக்குறோம். ஓகேவா? சரி, ரைட்டு. அப்போ நம்ம நம்பரே கொடுத்துருப்போம். ரைட்டா? அது எந்த நம்பர் அந்த ஆதாரில் இருக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அந்த நம்பரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுன்னா அந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓடிஆர் வரும். ரைட்டா? சரி, அந்த நம்பரை பார்த்துக்கோங்க. ரைட்டா? அந்த நம்பர் இருக்குதா, அந்த என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்க, அந்த நம்பர் இப்போ உங்கள்கிட்ட இருக்குதான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் நம்பர் எதுவுமே கொடுக்கல சார், நான் நம்பரே எதுவும் கொடுக்கல சார் அப்படின்னா அந்த நம்பர் புதுசாக ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து ஒரு 2 டேஸ் தான் ஆகும். ரைட்டா? நம்பர் ஆட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளில் வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். நேம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் 2 வீக்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? நேம் ஏதாவது ப்ராப்ளம், ஆதாரில் ஒரு மாதிரி இருக்குது, ஆல்ரெடி ஓடிஆர் நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன், அதில் ஒரு மாதிரி இருக்குது, மாற்றம் வருது அப்படின்னா மட்டும் அது சேஞ்ச் பண்ணுறதுக்கு தான் 2 வீக்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த நம்பர் நீங்கள் ஆட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா 2 நாளில் உங்களுக்கு அந்த ரெடி ஆயிரும். ஓகேவா? அதனால் நம்பர் இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. அந்த நம்பர் என்ன பண்ணிக்கோங்க, போய் நாளைக்கு காலையிலே நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. உங்கள் கையில் இருக்கிற நம்பராக பார்த்து கொடுத்துக்கோங்க. புதுசாக நம்பர் இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் புதுசாக ஆக்டிவேட்டில் இருக்கிற நம்பரை என்ன பண்ணிக்கோங்க, நல்லா ரீசார்ஜ் பண்ணிட்டு மெசேஜ் வர மாதிரி இருக்கணும். உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும், ரைட்டா? அப்போ மெசேஜ் வர மாதிரி இருக்கிற நம்பராக பார்த்து கொடுங்க, ரைட்டா? நீங்கள் டயல் செய்த எண் என்னது 7 மாதமாக ரீசார்ஜ் பண்ணவில்லை அப்படின்னு சொல்கிற ஒரு நம்பராக பார்த்து கொடுக்கக்கூடாது, ரைட்டா? அதுக்கெலாம் மெசேஜும் வராது, ஒன்றும் வராது, ரைட்டா? சரி, அதனால் நல்லா ஆக்டிவாக இருக்கிற நம்பராக பார்த்து என்ன பண்ணிக்கோங்க, போய் உங்கள் ஆதாரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஆட் பண்ணவங்க அந்த நம்பரை கையில் வச்சுக்கோங்க, ரைட்டா? அதுதான். ஸோ பெயரும் கரெக்டாக வெரிஃபை, அங்கே போனீங்கன்னாவே அவன் வந்து பேர் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குதான்னு பார்த்துருவான், நம்பர் இருக்குதான்னு பார்த்துருவான். ஸோ இதில் என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத சொல்லிடுவான். ஃபோன் நம்பரை வந்து நீங்கள் சேர்த்துற மாதிரி இருந்தால் சேர்த்திக்கோங்க, நாளைக்கே சேர்த்துருங்க. 2 நாளில் உங்களுக்கு வந்து அது ஆட் ஆகி வந்துடும். அதேமாதிரி பேரில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அது வந்து நீங்கள் நாளைக்கே வந்து அப்ளை பண்ணிங்கன்னா நாளைக்கே வந்து அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 வீக்ஸ் சொல்லியிருக்காங்க, அதுக்கு முன்னாடியே வந்துடும். ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த நம்பர்லாம் ஒன்றும் மாற்றம் எதுவுமே கிடையாது. அங்கே இருக்கிற நம்பரு அந்த 12 நம்பர் 12 நம்பர் தான் ஆதார் நம்பரு. ஸோ அதை அப்படியே நம்ம போட்டுக்கலாம், ரைட்டா? அதனால் அதை நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஸோ இதுதான் இருக்கக்கூடிய இதில் எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னா டக்குன்னு நாளைக்கு முடிச்சுட்டு வருங்க. இன்கேஸ் இதில் ஏதாவது ப்ராப்ளம்னா பெயர்லலாம் எந்த ப்ராப்ளமும் வராது, ஆதார் எண்ணில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஃபோன் நம்பர் தான் இணைச்சிருக்கிறீங்களா இணைச்சிருக்கலையா அது பிரச்சனை. இன்கேஸ் இணைச்சிருந்தால் அந்த நம்பர் ஆக்டிவில் இருக்கணும் இப்போ, ரைட்டா? இணைக்கலைன்னா புதுசாக இணைச்சிக்கோங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது, ரைட்டா? இணைச்சிட்டு வந்துடலாம். சரி, இது எதுக்கு சார் இந்த வேலையை நம்ம பண்ணுறோம், இந்த ஃபோன் நம்பர்லாம் எதுக்கு சார் நம்ம பண்ணுறோம், என்ன சார் இதில் நன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோன் நம்பர் நீங்கள் வந்து இணைச்ச உடனே அந்த ஆதாரினுடைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுடைய ஓடிஆரில் என்ட்ரு பண்ணோடனே உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி நம்பர் வந்து வரும், ரைட்டா? ஒரு ஓடிபி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓடிபி நம்பர் வரணும். அந்த நம்பர் நீங்கள் வச்சுக்கணும். அந்த நம்பரை வச்சு, இந்த ஓடிபி நம்பரை வச்சு 6 நம்பர் அந்த ஓடிபியில் வந்து பார்த்திங்கன்னா 6 ஓடிபி நம்பர் எத்தனை இருக்கும், 6 நம்பர் இருக்கும். இந்த 6 நம்பரை வச்சு தான் நீங்கள் இனிமேல் டிஎன்பிஎஸ்சியில் எந்த எக்ஸாமுக்குமே நீங்கள் அப்ளை பண்ண முடியும், ரைட்டா? அந்த ஓடிபி வச்சு தான் டிஎன்பிஎஸ்சியில் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, ரைட்டா? வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த ஓடிபி வரணும், ரைட்டா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 வேலையும் நம்ம என்ன பண்ணோம், பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இதை வச்சு தான் என்ன பண்ண முடியும், இனிமேல் டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 2ஓ 2ஏஓ 4ஓ எது வேணாலும் இருக்கட்டும், ஆர்ஆர்பி எது வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் இனிமேல் அதை வச்சு தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதனால் என்ன பண்ணணும், நாளைக்கு போய் இந்த ஓடிஆர் மேட்ரு நீங்கள் முடிச்சுட்டு வந்துடணும், ஓகேவா? ஓடிஆர் மேட்ரு என்ன பண்ணிட்டு வந்துடணும், போய் முடிச்சுட்டு வந்துடணும். நாளைக்கு இல்லை இன்றைக்கி, ரைட்டா? இன்றைக்கே நம்ம போய் என்ன பண்ணிடணும், இதை ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்துடணும், ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓடிஆரில் இருக்கக்கூடிய விஷயம் இதுதான், ரைட்டாக? இந்த ஆதார் கட்டாயத்தில் இருக்க வேண்டிய விஷயம் இதுதான். இது போனீங்கன்னா சும்மா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேலை, ஓகே? ஒன்றை உட்கார வச்சுட்டு அவங்க கட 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 கடன்னு எல்லா வேலையுமே முடிச்சு கொடுத்துருவாங்க ப்ரௌசிங் சென்டரில், ரைட்டாக? அதனால் நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்ல. வீட்டில் மோஸ்ட்லி இதை பண்ணாதீங்க, ஓகேவா? அவங்க ஏதாவது ப்ராப்ளம்னா கூட அவங்க என்ன பண்ணுவான், கஸ்டமர் கேர்கிட்ட பேசி எல்லாமே சரி பண்ணி அதை பண்ணி கொடுத்துருவாங்க, ஓகேவா? நீங்கள் இங்கே ஏதாவது இது பண்ணிட்டீங்கன்னா அது பிரச்சனை ஆயிரும். ஸோ அதனால் வேணாம், ஓகேவா? ஒரு 50 ருபீஸ் போனால் கூட போயிட்டு போகுது. நீங்கள் நேராக ப்ரௌசிங் சென்டர்லேயே போய் இதை பண்ணிட்டு வந்துடுங்க, ஓகேவா? வேறு ஒன்றுமே கிடையாது, ஓகேவா? ஸோ இதை வந்து ஆதார் வந்து இணைச்சிடலாம், வேறு ஒன்றும் இதில் வந்து ப்ராப்ளம் கிடையாது, ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2021க்கான Annual planner என்ன பண்ணிட்டாங்க, விட்டுட்டாங்க, ஓகேவா? Annual planner. So அடுத்த வருஷம் இந்த 2021இல் என்னென்ன டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமும் வரப்போகுது, எந்தெந்த மாதத்தில் வரப்போகுது அப்படிங்கிறது என்ன பண்ணிட்டாங்க, ஒரு டென்டேட்டிவ் கீ வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டாங்க, ஓகேவா? ஸோ டென்டேட்டிவ் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அது அப்படியே இருக்கும், ரைட்டா? அது மாதிரி, ஓகேவா? மாதிரியான ஒரு மந்த் அண்ட் டேட்டுன்னு அர்த்தம் அது, ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அதை பற்றி கொஞ்சம் இப்போ நம்ம பார்ப்போம். சரி, இதான் பார்த்திங்கன்னா 2021க்கான த Annual planner, ஓகேவா? ஸோ ஆனுவல் பிளானர்னால் இந்த வருஷத்தில், இந்த 2021வது வருஷத்தில் எக்ஸாம் என்னென்ன நாங்கள் நடத்துறதுக்கு பிளான் போட்டிருக்கிறோம் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்கிறது இது, அதுதான் இது, ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும், ரெடி ஆகணும், ரைட்டா? டேட் அஃபீஷியலாக வரதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் இந்த எக்ஸாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அது அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நம்ம ரெடி ஆகிக்கணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா Annual planner, ஓகேவா? சரி, அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொடுத்துருக்குறாங்க, அதை நம்ம இப்போ பார்த்துக்கலாம், ரைட்டா? சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கம்பைன்டு சிவில் சர்வீஸ் 1, ரைட்டா? குரூப் 1 எக்ஸாமு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து டேட்டே கொடுத்துட்டாங்க. மற்றதுக்கெலாம் மந்த்து தான் கொடுத்துருக்காங்க, இதுக்கு டேட்டே கொடுத்துட்டாங்க. ஏன்னா இது 2020ல் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரியிலே கால்ஃபர் பண்ணிட்டாங்க, ரைட்டா? இது ஜனவரிலே கால்ஃபர் பண்ணி இது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரலில் ஆக்சுவலாக எழுதுற மாதிரி இருந்துச்சு. பட் இந்த கொரோனா இஷ்யூ காரணமாக என்ன போச்சு, இது தள்ளி போயிடுச்சு, ரைட்டா? ஸோ அந்த டேட்டை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 3ஆம் தேதி நான் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ரைட்டா? அதனால் குரூப் 1 வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 3ஆம் தேதி நடக்க போகுது, ரைட்டா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த assistant director of industries and commerce, ஓகேவா? ஸோ இந்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் தேதி, ஜனவரி 9ஆம் தேதி. இதுவும் ஆல்ரெடி அப்ளை பண்ணியாச்சு, அனௌன்ஸ் பண்ணி அப்ளை பண்ணியாச்சு. அதனால் அந்த டேட், அந்த எக்ஸாம் ரெண்டுமே டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. சரி, ரைட். நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்து இதில் கொடுத்துருக்குறேன். ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. ஹார்டிகல்ச்சர் கொடுத்துருக்குறாங்க, ரைட்டா? அக்ரிகல்ச்சர் கொடுத்துருக்குறாங்க, அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இன்ஜினியரிங் பாருங்கள், சபார்டினேட் கொடுத்துருக்குறாங்க, அசிஸ்டன்ட் டிராஃப்ட்மேன் கொடுத்துருக்காங்க, வெட்டினரி அசிஸ்டன்ட் கொடுத்துருக்குறாங்க, ஜூனியர் எபிகிராஃபிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க, ஓகேவா? ஸோ எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா செக் பண்ணி பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னு. அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் ஃபிஷரிஸ் கொடுத்துருக்குறாங்க, பிரின்சிபல் வைஸ் பிரின்சிபல் கொடுத்துருக்குறாங்க எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்டில். அதுக்கடுத்து கம்பைன்டு இன்ஜினியரிங் சர்வீஸ் கொடுத்துருக்குறாங்க, assistant director in cooperative audit, அதுக்கடுத்து கம்பைன்ட் ஸ்டாட்டிஸ்டிக் சர்வீஸு, அதுக்கடுத்து கம்பைன்டு ஜியாலஜி சர்வீஸு, அதுக்கடுத்து assistant public professor in prosecution department, ஓகேவா? ஸோ இதில் வந்து கோர்ட்டில் கேட்டிருக்கிறாங்க.
ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், அசிஸ்டன்ட் டைரக்டர் என்ன டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங்கில் கேட்டிருக்கிறாங்க. ரைட்டா? அதுக்கடுத்து பாருங்கள், நம்ம ஆவலோடு எதிர்பார்த்துருக்கிற நம்மளுடைய குரூப் 2. ரைட்டா? நம்மளுடைய குரூப் 2 பற்றி இங்கே பேசிட்டாங்க. ரைட்டா? ஸோ குரூப் 2 பற்றி என்ன பண்ணிருக்கிறாங்க, இங்கே சொல்லிட்டாங்க. ஓகேவா? So combine civil service examination 2, அதாவது குரூப் 2 அண்ட் 2A ரெண்டுமே இணைச்சிட்டாங்க. ஓகேவா? இணைச்சி இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எக்ஸாம் நடத்த போகிறாங்க. ரைட்டா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கோங்க. ஸோ குரூப் 2 2A வந்து பார்த்திங்கன்னா மே மாதம்னு சொல்லிட்டாங்க. ரைட்டா? இப்போ என்னது மே மாதம். ஸோ அப்போ நம்ம எங்கே எதிர்பார்க்கணும், மே மாதத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2 அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ நோட்டிஃபிகேஷனுக்கும் இதுக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா, இந்த மே மாதத்தில் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும். ரைட்டா? குரூப் 2க்கான நோட்டிஃபிகேஷனு மே வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக என்னது அந்த கால்ஃபருக்கு விட்ருவாங்க. அப்படி இல்லைன்னா இது அடுத்த மாதம் தள்ளி போகுமே ஒழிய இதுக்கு முன்னாடி கேட்க மாட்டாங்க. ஏப்ரல்லையோ இப்போ மார்ச்லேயோ கேட்க மாட்டாங்க. அது கன்ஃபார்மு. ஏப்ரல்லையோ மார்ச்லேயோ வரப்போகிறது கிடையாது. அது ஓகேவா? 100% நான் ஷுவராக சொல்லிடுவேன். ரைட்டா? மேவில் கன்ஃபார்மாக 100%, 99% மேவில் கேட்டுருவாங்க. அந்த 1% மட்டும் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அடுத்த மாதத்தில் கேட்பாங்க. ஓகேவா? ஜூன் மாதத்தில் கேட்பாங்க. ரைட்டா? அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேவில் எக்ஸாக்டாக கேட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா ஜூன் மாதம். ரைட்டா? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இப்போ குரூப் 2 ஓகேவா? அதுக்கான ஸ்டடி பிளான்ஸ் எல்லாமே இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், போட போகிறேன். குரூப் 1 முடித்த அடுத்த நாளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். குரூப் 2 2A 4 VAO இந்த 4 டெஸ்ட்டுக்கும் இந்த 4 எக்ஸாமுக்கும் நம்ம ரெடியாக போகிறோம். ஓகேவா? சரி, அது நான் அடுத்து நான் சொல்கிறேன். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ மே மாதம் அப்படின்னா 90 நாள் கரெக்டாக எண்ணிக்கோங்க. ரைட்டா? 90 நாள் கரெக்டாக எண்ணிக்கோ. ஓகேவா? இப்போ மே 1ல் விட்டாங்கன்னா கரெக்டாக 90 நாள்னால் மே, ஜூன், ஜூலை. ஓகேவா? ஸோ ஜூலை லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வந்துடும். ரைட்டா? அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் 1ல் வந்து எக்ஸாம் வந்துடும். ரைட்டா? அப்போ ஜூலை மாதமோ ஆகஸ்ட் மாதமோ குரூப் 2 எக்ஸாம் நம்ம குரூப் 2 2A combine exam நம்ம எழுதுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ரைட்டா? அதுதான் இது. ரைட்டா? சரி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து வேறு என்னென்ன கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். நிறையா கொடுத்துருப்பாங்க. ரிசர்ச் அசிஸ்டண்ட்டு, ஓகேவா? Store keeper கொடுக்குறாங்க. Assistant director of industries and commerce கொடுத்துருக்குறாங்க. ஜெயிலர் கொடுத்துருக்குறாங்க. பார்த்துக்கோங்க. அதெல்லாம் எழுதுறவங்களாம் பார்த்துக்கோங்க. ரைட்டா? என்ன குவாலிஃபிகேஷனெல்லாம் அஃபீஷியல் வெப்சைட்டை போய் டிஎன்பிசினுடைய www.tnpsc.government.in போடுங்க. அதில் வந்து எல்லாமே வரும். ஸோ அதில் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா assistant jailer, executive officer grade 1. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஹிந்து ரிலீஜியஸ். ஓகேவா? ஸோ அறநிலைத்துறையில் வந்து இது கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 3 கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அறநிலைத்துறை தான். ஓகேவா? ஸோ இதுவும் பார்த்துக்கோங்க. இது குரூப் 1 கிரேடு, இது குரூப் 3 கிரேடு. ஓகேவா? அதேமாதிரி எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் குரூப் 4, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அறநிலைத்துறையில் குரூப் 4ல் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அதுக்கடுத்தது பாருங்கள் குரூப் 3. ஓகேவா? சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் குரூப் 3. ரைட்டா? ஸோ இதுவும் பார்த்துக்கோங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அறநிலைத்துறை தான். குரூப் 3ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அறநிலைத்துறை தான். ஃபுல்லாக பார்த்துங்க. குரூப் 3னாவே அவங்க தான். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன்று குரூப் 4A service, அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபரில் வருது. ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே நடக்கும். ஆல்ரெடி எம்ப்ளாயி, கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் சம்மந்தமானது இது, அதை பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபிஷரிஸ். ஓகேவா? ஸோ மீன்வளத்துறையில் ஆய்வாளர் சொல்லி கேட்டிருக்கிறாங்க, அதை பார்த்துக்கோங்க. Assistant professor of psychology cum clinical psychologist, so அதை பார்த்துக்கோங்க. அது director of physical education in government law college, ரைட்டா? அதுக்கடுத்து professor in college education department, அதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கடுத்தது தான் இப்போ நம்ம ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிற, ஓகேவா, ஒரு 25,000 பேர் அப்ளிகேஷன், சாரி 25 லட்சம் பேர் அப்ளிகேஷன் போடக்கூடிய ஒரு எக்ஸாமு இப்போ வந்துருச்சு. ரைட்டா? யாருன்னு பார்த்தீங்கன்னா குரூப் 4. ஓகேவா? ஸோ குரூப் 2க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 lakhs பேர் போட்டாங்கன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 25 லட்சம் பேர் போடுவாங்க இந்த வருஷம்லாம். நீங்கள் இன்னும் 25 லட்சம் பேர் நம்மளுக்கு காம்படிஷனுக்கு வருவாங்க இந்த குரூப் 4க்கும் விஏஓக்கும். ஸோ இணைச்சிட்டாங்க வேறையா, அதனால் வேகன்சி அதாவது அதிகமாகும். பட் இந்த தடவை வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா இதில் 15,000 ப்ளஸ் இருக்கும். ரைட்டா? பிடிச்சிங்கன்னா செம பிடி இந்த தடவை குரூப் 4 விஏஓ கரெக்டாக படிச்சிங்க அப்படின்னா குரூப் ஸ்டடி பிளான்லாம் கரெக்டாக போட்டுட்டு கரெக்டாக டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு கரெக்டாக சொல்கிற பேச்சு கேட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக இதை அடிச்சிடலாம். 15,000 வேகன்சிக்கு மேலே கேட்பாங்களே ஒழிய குறைய மாட்டாங்க. ஏன்னா 2020லேயும் வந்து பார்த்திங்கன்னா கொரோனா இஷ்யூனால டெஸ்ட் நடத்த முடியல. இப்போ 2021 செப்டம்பர்னு சொல்லிட்டாங்க. அந்த வருஷம் எண்டு கால்ஃபரே. அப்போ 3 மாதம் அப்படின்னா September, October, November. So November அல்லது டிசம்பரில் தான் இது எக்ஸாமே நடக்க போகுது. அப்போ அந்த வருஷத்தினுடைய கடைசி. அப்போ இந்த 2020 ஃபுல்லாகவே இல்லை, 2021 லாஸ்ட்டு. ஸோ அப்போ 2 வருஷத்துக்கு எவ்வளோ ரிட்டர்ன், ஒரு வருஷத்துக்கே 10,000 வேகன்சி இது இருக்கும். இப்போ 2 வருஷம் அப்படிங்குள்ள 20,000 வேகன்சி கன்ஃபார்மாக. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன் 20,000 வேகன்சி வரும். பட் கன்ஃபார்மாக எவ்வளோ வரும், 15,000 வேகன்சிக்கு மேலே வரும். இந்த தடவை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பாக குரூப் 4ல் நீங்கள் வந்து அடிச்சுட்டு வந்துடலாம். ரைட்டு? குரூப் 4ஓ விஏஓவோ நீங்கள் என்ன பண்ணிடலாம், அடிச்சிடலாம். சொல்கிற பேச்சை கரெக்டாக கேளுங்க, கரெக்டாக அந்த ஸ்டடி பிளான் நம்மளதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக அடிச்சிடலாம். ஓகேவா? இப்போ நான் சொன்ன மேட்ரு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அதை கமெண்டில் பண்ணி பாட்டுங்க, கமெண்டில் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இது நல்லா இருக்குது, ஸோ இதை ஃபாலோ பண்ணலாம் சார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கமெண்டில் காட்டுங்க. ஓகேவா? ஸோ அந்த குரூப் 4, ஓகேவா, இந்த குரூப் 4 தான் இப்போ மெயினு. அந்த குரூப் 2வும் குரூப் 4 தான் மெயினு. ஓகேவா? அதனால் இது செப்டம்பர் மாதம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நவம்பரோ செப்டம்பர் பாதிக்கு மேலே கேட்டாங்களோ அது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர்லேயே கூட டெஸ்ட் எக்ஸாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் செம்மையாக படிச்சுட்டு வேறு லெவலில் ப்ரிப்பரேஷனில் போகலாம். நம்ம கரண்ட் அஃபேர்ஸு, மேக்ஸு, நம்ம டெஸ்ட்டு எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுன்னா நம்ம வேறு லெவலில் இதை ப்ரிப்பேர் ஆகலாம். இதுக்கு மேலே உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இதுக்கு மேலேயும் நம்ம இப்படி தான் உட்காந்துருப்போம். இப்போ நம்ம குரூப் மெம்பர்ஸ் பற்றி நம்ம பேசணும், பெருமையாக பேசுறதுக்கு நிறையா இருக்குது நம்ம குரூப் மெம்பர்ஸை பற்றி. நம்ம குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா 1200 பேர் அந்த டெலகிராமில் இருக்கிறீங்க. ஜானகிராமன் TNPSC அகாடமியில் இருக்கிறீங்க. ஏன்னா அதுக்கு இருக்கிறீங்க அவ்வளோ பேர்? நான் எதுக்கு உங்களெல்லாம் ஆட் பண்ணேன்?
ரைட்டா? நீங்கள் வந்து நம்மளுடைய டெஸ்ட் அட்டன் பண்ணணும், நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்து நல்லா தெரியாததெல்லாம் தெரிஞ்சிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி உள்ளார போகணுங்கிறது வசம் தான். எந்த குரூப் லிங்க் எந்தாவது ஒரு குரூப் லிங்க் தெரிஞ்சுன்னா ஊருக்கு முன்னாடி உள்ளார வந்துடுறீங்க. உள்ளார வந்து அங்கே இருக்கக்கூடிய எந்த ப்ராசஸுமே பண்ணுறது கிடையாது. டெஸ்ட்டு வச்சா டெஸ்ட் இல்லை, ஒரு வீடியோ போட்டால் வீடியோக்கான ரிப்ளை பண்ணுறது பார்த்துட்டு நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு எதுவும் சொல்கிறது கிடையாது. ரைட்டா? ஸோ எந்த வித ஒரு இதுவுமே இல்லாமல் என்னதுக்கு நீங்கள் எல்லா குரூப்லேயும், நான் வந்து சில பேருங்கள்லாம் வச்சு பார்த்துட்டு நான் பார்த்தேன், மற்ற குரூப்லாம் எல்லா குரூப்லேயுமே இருக்கிறாங்க அவங்க. ரைட்டா? இது என்ன இது, அவங்க எல்லா குரூப்லேயும் இருக்கிறாங்க. அதேமாதிரி எந்த குரூப்லேயும் எந்த வித ஆக்டிவிட்டீஸுமே பண்ணுறதில்ல. அப்புறம் எதுக்கு குரூப்புக்கு வரீங்க? அவங்க என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, ஏதாவது லிங்க்கு பார்த்தோமா நாம் எல்லாத்துக்கு முன்னாடி நம்பர் ஒன்னாக போய் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டா நம்ம பாஸ் பண்ணிடலாம்னு நினச்சிட்டு இருப்பாங்க போல இருக்குது. அதெல்லாம் கிடையாது. ரைட்டா? நீ ஜாயின் பண்ணுறியோ ஜாயின் பண்ணலையோ அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. புக் எடுத்து வச்சு படிக்கணும், டெய்லி டெஸ்ட்டு அட்டன் பண்ணணும், டெய்லியும் டிஸ்கஸ் பண்ணணும், டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸு 4 பேர்த்தோட. அப்போ தான் இது வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு இந்த பொழப்பு ஆக்கிப்படும். இப்போ சும்மா நாம் வந்து ஒரு குரூப்பில் வந்து உட்காந்துட்டு நாம் வந்து நானும் என் புருஷன் கச்சேரிக்கு போகிறோம், எனக்கு என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் நம்பர் என்னது ஆட் ஆகிக்கிறாங்க. அதேமாதிரி நானும் ஜாயின் பண்ணியிருக்கிறனாலாம் வேலைக்கு ஆகாது. படிக்கணும், அங்கே படித்தா மட்டும்தான். ரைட்டா? ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த குரூப் 1 எக்ஸாம் முடித்தோடனே நான் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஷன் குரூப் வந்து தனியாக ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ரைட்டா? அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னுடைய டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. வீடியோஸை பார்த்துட்டு ரெகுலராக பர்ஃபெக்டாக எனக்கு வந்து ரிப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாட்ஸ்அப்லேயோ யூடியூப்லேயோ பர்ஃபெக்டாக ரிப்ளை பண்ணிட்டு இருக்கிறவங்க. ஸோ இவங்கெல்லாம் மட்டும்தான் என்னுடைய அடுத்த பிளானில் இருப்பாங்க. ஓகேவா? அவங்களாம் என்னுடைய அடுத்த பிளானில், என்னுடைய அடுத்த பிளான்லாம் ரொம்ப பெருசு. ஓகேவா? எல்லாமே போட போகிறேன். தமிழ் இலக்கணத்துலேருந்து இங்கிலீஷ்லேருந்து எல்லாமே நான் போட போகிறேன். எல்லாத்தையும் வச்சுட்டுலாம் இல்லை, ரெஸ்பான்ஸ் பண்ணாதவங்களாம் யாருமே கிடையாது. ஓகேவா? அதனால் வந்து கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் நீங்கள் வந்து உங்கள் குரூப் விட்டு போங்கன்னு நான் சொல்ல வரல, தயவுசெய்து வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி வாங்க. ஓகேவா? போடுறோன்னா ஒரு வீடியோ இம்பார்ட்டண்ட்டாக போடுறோன்னா அதை பாருங்கள். ரைட்டா? அதேமாதிரி டெஸ்ட் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். அதுக்கு தான் நீங்கள் அந்த குரூப்பில் வந்துருக்கிறீங்க. அப்புறம் என்ன அதுக்கு குரூப்பில் என்ன நடக்குதுங்கிறத வேடிக்கை பார்க்கறதுக்கு வந்துருக்கிறீங்க. ரைட்டா? அதெல்லாம் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் அட்டன் பண்ணாத எல்லாருமே என்ன பண்ணுங்க, ரொம்ப தான் ஒரு 100 பேர் மட்டும்தான் கண்டினியூவாக பண்ணுறீங்க. எல்லாம் 1200 பேர் இருக்கிறீங்க, 100 பேர் தான் அதில் ரெடியாகி வந்துட்டுருக்கிறீங்க. ரைட்டா? ஃபாலோ பண்ணுறவங்க இவங்க தான். மீதி 1100 பேர் என்ன பண்ணிட்டுருக்கிறீங்க நீங்கள்? என்னத்துக்கு குரூப்பு? ரைட்டா? ஸோ அதனால் இவ்வளோ நாளாக போனதை விட்ருங்க. இனிமேல் என்ன பண்ணிக்கோங்க, கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. டெஸ்ட்டையும் ஃபாலோ பண்ணுங்கள், வீடியோஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் தயவுசெய்து ரிப்ளைலாம் கொடுங்க. ஓகேவா? அதனால் வாங்க, கண்டிப்பாக நான் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நோட் பண்ணுவேன். இனிமேல் அந்த ரிப்ளை பண்ணி கரெக்டாக என்னுடைய வீடியோஸாக இருந்தாலும் சரி, அந்த டெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, கரெக்டாக ரிப்ளை பண்ணி ரெகுலரிட்டி இருக்கிறவங்களை மட்டும்தான் என்னுடைய அடுத்த அந்த 2, 2A, 4, VAO அந்த ஷெடியூலில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. சும்மா கூட்டத்தை கூட்டிகிட்டு திரியிறது எனக்கு வேலை கிடையாது.
ரைட்டா? அதனால் நான் உங்களுக்கு பல தடவை சொல்லிட்டேன், பல தடவை மெசேஜ் அனுப்பிச்சேன், வேறு குரூப்பும் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இருந்தாலும் மனசு கேட்காம மறுபடியும் பழைய குரூப்புக்கு கொஸ்டின் பேப்பரும் அனுப்பிச்சிட்ருக்கிறேன். சரி, அதுக்கப்புறமாவது திருந்துவீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் அனுப்பிச்சிட்டுருக்கிறேன். மற்றபடி எனக்கு எந்த யூஸுமே கிடையாது. ரைட்டா? உங்களுக்கு திரும்பவும் அனுப்பணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. சரி, அதுலேருந்தும் ஒரு 10 பேர் மறுபடியும் திருந்தி நாம் டெஸ்ட்லாம் எழுதலாம், வீடியோஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திருந்தி வருவீங்கன்னு தான் நான் மறுபடியும் உங்களுக்கெல்லாம் என்ன பண்ணிக்கிறேன், டெஸ்ட்டு அப்புறம் இந்த வீடியோ லிங்க்லாம் அனுப்பிச்சிட்ருக்கிறேன். ஆனால் குரூப் 2 2Aவுக்கு 4 விஏவுக்கு இது நடக்காது. புரியுதா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இனிமேலாவது திருந்திக்கோங்க. நாளையிலேருந்து நடக்க போகிற டெஸ்ட் எல்லாமே என்ன பண்ணிக்கோங்க, பர்ஃபெக்டாக அட்டன் பண்ணி பாஸ் பண்ணிட்டு போகிற வழியை பாருங்கள். ஓகேவா? ரெகுலாரிட்டியில் வாங்க. அப்போ தான் என்னுடைய videos benefit and test benefit, discussion benefit, என்னுடைய ஐடியா பெனிஃபிட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் தேவையில்லை. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் Annual planner பற்றி ஃபுல்லாக நான் சொல்லிட்டேன். ஓகேவா? அதேமாதிரி ஆதார் என்னுடைய கட்டாயத்தை பற்றி நான் ஃபுல்லாகவே சொல்லிட்டேன். ஸோ நல்லா இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends.